தாலி கட்டி வந்தவளை தலைக்கு மேல தூக்கி வச்சு தாங்குவானி தங்கமான.
ஏய், உண்மையை சொல்ல போறீங்களா இல்லையாடி? நீங்க ரெண்டு பேரும் தானே பிளான் பண்ணி பொண்ணை தூக்கி இருக்கீங்க. அந்த பொண்ணை எங்கடி வச்சிருக்கீங்க? சொல்லல உரிச்சு உப்ப தடவிடுவேன். உண்மையை சொல்லுங்க. போலீசுக்காரம்மா, நீங்க நினைக்கிற அளவுக்கு நாங்க பெரிய கடத்தல் கும்பல்லாம் கிடையாது. சாதாரண ஆளு. எங்களுக்கும் அதுக்கும் எந்த சம்பந்தமும் இல்ல போலீஸ். நீங்க எதுவும் பண்ணலைனா அப்ப ஆள் வச்சு பண்ணீங்களா? யாரடி அவங்க? எந்த கடத்தல் கும்பலோட சேர்ந்தவங்க? எவ்வளவு பணம் கொடுத்தீங்க? ஓ, பணம் கொடுத்து பண்ற அளவுக்குலாம் நாங்க பெரிய ஆள் இல்ல, டம்மி பீஸ். எங்களை இந்த அளவுக்கு அடிச்சு விசாரிச்சாலும் எங்க வாயில இருந்து ஒண்ணுமே வராதே. நீங்க எங்களை புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்களே போலீஸ். அடி தாங்குற அளவுக்கு எனக்கு வயசு இல்ல. வயசான கட்டையை இப்படி போட்டு அடிச்சா நான் என்னத்துக்கு ஆவேன்? ஓஹோ, அடிச்சு கேட்டாலும் சொல்லக்கூடாதுன்னு ஆத்தாள் மகளும் பிளான் பண்ணிட்டு இருக்கீங்க. உங்களை இருங்கடி, இந்த வர்றேன், இருங்கடி.
ஐயோ விட்டுருங்க விட்டுருங்க, முடியலையே, தாங்க முடியலையே, இப்படி போட்டு அடிச்சு கொல்றாங்களே, இப்படி போட்டு அடிச்சு கொல்றாங்களே.
சொல்லுங்கடி, சொல்ல போறீங்களா இல்லையா? சொல்ல மாட்டீங்க, சொல்ல மாட்டீங்க. தயவு செஞ்சு எங்களை விட்டுருங்க. எவ்வளவு அடிச்சாலும் வாயில இருந்து உண்மை வராதுல்ல. மேடம், நாங்க கடத்திருந்தா தானே மேடம் சொல்ல முடியும். எங்களுக்கும் அதுக்கும் எந்த சம்பந்தமும் இல்ல. அப்புறம் எப்படி நாங்க சொல்ல முடியும்? நீங்க எவ்வளவு அடிச்சாலும் நாங்க இதை தான் சொல்லுவோம். கிராமத்து பொம்பளைங்களாச்சே, ஸ்டேஷனுக்கு கூட்டிட்டு போகாம இங்கேயே விசாரிக்கலான்னு பார்த்தா உண்மையை சொல்ல மாட்டேன்னு பிடிவாதமா பிடிக்கிறீங்க. ஸ்டேஷனுக்கு கூட்டிட்டு போய் முட்டிக்கு முட்டி தட்டணுமா? ஐயோ, நீங்க எங்க வச்சு அடிச்சாலும் சரி, நாங்க கடத்தினா தானே கடத்தணும்னு சொல்லுவோம். அப்புறாணி பொம்பளைய அடுத்தவங்களுக்கு துரோகம் நினைக்காத எங்களை இப்படி அநியாயமா அடிக்கிறீங்களே, உங்களுக்கே இது நியாயமா இருக்கா? அப்புறாணி பொம்பளையா? யாரு நீங்க? ஆத்தாளு மகளுமாடி? ஊருக்குள்ள ஒருத்தர் இல்லாம உங்களை பத்தி அவ்வளவு கேவலமா கழுவி கழுவி ஊத்துறாங்க. நீங்க எல்லாம் எதுக்கு இந்த ஊர்ல இருக்கீங்கங்கிற அளவுக்கு பேசுறாங்க. உங்களை பார்த்தா அப்ராணின்னு யாராவது சொல்லுவாங்களா? ஐயோ, அந்த ஊர்ல உள்ளவளுக எல்லாம் பொறாம பிடிச்சவளுக. எல்லாரும் போட்டி பொறாமைன்னு ஒண்ணுக்கு ஒண்ணு மாத்தி மாத்தி ஏழ்றைய இழுத்து விட்டுக்கிட்டு திரியிறாளுக. நானும் என் மகளும் நல்லா வாழ்ந்துகட்ட குடும்பம், நல்லா வாழ்ந்த குடும்பம் இன்னைக்கு ஒண்ணும் இல்லாம ஓட்டாண்டியா போய் நிக்கிறான். அதனாலதான் நல்ல சோறு திங்கலாமேன்னு கல்யாணக்கார வீட்டுக்கு வந்தோம். அதுவும் நாங்களா வழிய வந்து வண்டியில ஏறி உட்கார்ந்துகிட்டோம். எங்களை பார்த்து இப்படி கடத்தல் கும்பல்னு சொல்றீங்களே, இதெல்லாம் அடுக்குமா? ஐயோ பாவம், கல்யாணத்துக்கு கூட்டிட்டு வந்து இப்படி அடி வாங்க வைக்கிறோமே, மனசுக்கு சங்கட்டமா இருக்குடி குப்பம்மா. சங்கடப்படுறதுக்கு என்னடி இருக்கு? நீ எதுக்கு சங்கடப்படுற? அவளுக்கு அடி வாங்க வேண்டியவளுகதே, வாங்கட்டும் விடு. அதானே, கொஞ்சம் நஞ்ச பேச பேசினாளுக, அவளுக பேசுனதுக்கு அவளுக்கு அனுபவிக்கிறாளுக, அனுபவிக்கட்டு, நீ எதுக்கு கவலைப்படுற? இல்லடி முட்டைக்காரி, இவளை பழி வாங்குறதா நமக்கு என்ன? நம்ம புள்ளைய காணமேன்னு நம்ம தேடிக்கிட்டு தெரியல, இது எதுக்கு தேவையில்லாத வேலை?
அப்படி சொல்லாத அலமேலு, ஒரு பிரச்சனைன்னு வர்றதுக்கு முன்னாடி எப்படி வேணா இருக்கலாம். பிரச்சனை வந்த பிறகு நாலு மூளை பக்கமும் நம்ம யோசிக்கணும். ஏதோ ஒரு வழியில இவளுக்கு ஆத்தாள் மகளும் கடத்தக்காரங்களுக்கு சொல்லி விட்டு தகவல் சொல்லி வந்து தூக்கி இருந்தா அப்படியே நம்மளுக்கு சான்ஸ் இருக்குல்ல. அந்த வழியில போய் நம்ம அம்சாவை கண்டுபிடிக்கலாம்ல. அவ தப்பு பண்ணியிருந்தா இம்புட்டு அடிய தாங்கிக்கிட்டு இருக்க மாட்டாடி. அவ அடி தாங்க முடியாதவ, இன்யாரும் உளறி கொட்டியிருப்பா முட்டைக்காரி. அத்தான் அவளுக்கு கடத்தினாளுகளோ கடத்தலையோ, அம்சாவோ ஓடி போயிட்டா ஓடி போயிட்டான்னு ஊரையே அசிங்கப்படுத்தினாளுகள்ல, அதுக்காகவாது நாலு அடி வாங்கட்டும். அப்பதான் இவளுகெல்லாம் ஒடுங்குவாளுக. நீங்க பேசாம இருங்க. ஐயோ முடியலையே முடியலையே முடியலையே, அடிச்சு கொல்றாங்களே, யாராவது வாங்களேன் வாங்களேன்.
அம்மா வலிக்குதுமா வலிக்குதுமா, ஐயோ அடிக்காதீங்க அடிக்காதீங்க, ஐயோ வலிக்குது வலிக்குது.
குப்பம்மா, அவளுக்கு பண்ண நாளுகளோ பண்ணலையோ, நம்ம புள்ளைய தேடுற வழிய பாப்போம். இவளுகளை அடிக்கிறதுனால என்னடி ஆக போகுது? முதல்ல நிறுத்த சொல்லுங்கடி.
அலமேலு,
என்னங்க போலீஸ் அடிக்கிறத நிறுத்த சொல்லுங்க. பாவம் அவளுக்கு கத்துற சத்தத்தை கேட்டா மனசுக்கு கஷ்டமா இருக்கு.
இம்புட்டு அடியையும் தாங்கிக்கிட்டு அதுக்கு வாயை திறக்காம இருக்கிறத பார்த்தா அதுக்கு மேல எனக்கு சந்தேகம் இல்லை அலமேலு. எனக்கு வேற ஒண்ணு தோணுது.
என்னங்க என்ன தோணுது?
அம்சா விஷயத்துல நீ அடிக்கடி சொல்றது தாம்மா, அவங்க அப்பாரோட ரெண்டாவது சம்சாரம் அந்த ஈஸ்வரி புள்ள கண்டு அம்சாவை கடத்தி இருந்தா அதுக்கும் வாய்ப்பு இருக்குல்ல.
சரியா சொன்னீங்க, சரியா சொன்னீங்க. நானும் அதை பத்தி யோசிக்கவே இல்லை வத்தியலா.
அம்சா கிட்ட வம்பிழுத்தது, ஊர் பஞ்சாயத்துல நிக்க வச்சது, அவளுகளை அசிங்கப்படுத்தி ஊரை விட்டு விரட்டி விட்டதுன்னு அவ மேல நிறைய பிரச்சனைகளை கொண்டுட்டு வந்திருக்க. அதையும் தாண்டி அம்சா அப்பாவோட சொத்தெல்லாம் இவ பேர்ல தான் எழுதி வச்சிருக்காங்க. இவளுக்கு கல்யாணம் பண்ண போறவனுக்கு தான் எல்லா சொத்தும் கிடைக்க போகுதுங்கிறது தெரிஞ்சு அதனால கூட இவளை கடத்திருக்கலாம்ல. எனக்கு அப்படிதான் தோணுது அலமேலு.
தெரியுமா உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? அம்சாவை நடு ரோட்ல என்னமோ சொல்லி மிரட்டுனதுக்காக பஞ்சாயத்துல நிக்க வச்சு நம்ம கேள்வி கேட்டதுக்கு அவ என்ன சொன்னா? ஆயிரம் தான் இருந்தாலும் அம்சாவுக்கு கல்யாணம்னு ஒண்ணு நடந்தா அது என் தம்பி கல்யாணம் கூட தானே அன்னைக்கு அந்த பொம்பளை சவால் விட்டுட்டு போனா. இது எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு பார்த்தா ஒருவேளை அந்த பொம்பளை தான் கடத்தி இருக்கணுமோன்னு எனக்கும் தோணுது. ஆமா அலமேலாத்தா, அவ அப்பாவை கட்டிட்டு வந்த நாள்ல இருந்து அந்த புள்ளைய கொஞ்சம் நெஞ்ச பாடாப்படுத்திருக்கா. சித்தி கொடுமைன்னு என்னென்ன ரகளையெல்லாம் பண்ணிருக்கா. இன்னைக்கு இவளுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமையுதுன்னு அந்த பொறாமையில கூட பண்ணிருக்கலாம்ல. எனக்கு அப்படி தோணுது அலமேலு. ஒருவேளை அவ சித்தி ஒண்ணுன வேலையா இருக்குமா? நேரடியா அவ வீட்டுக்கு போய் பார்த்தா அவ எங்க இருக்கா என்ன பண்றான்னு கரெக்டா கண்டுபிடிச்சு போறல. போலீஸ கூப்பிடுவோமா?
அலமேலு, இருக்க இருக்க நேரம் கடத்த கடத்த அம்சாவுக்கு ஆபத்து. இதுக்கு மேல நம்ம காத்திருக்க கூடாது. புள்ளைய எப்படியாவது அந்த பேதியில போவேன் கையில இருந்து காப்பாத்தணும். நீ என்னன்னு பாத்துக்கிட்டு போலீஸ்கிட்ட விவரத்தை சொல்லு. நான் விக்கிக்கும் ஜீவாவுக்கும் போன போட்டு அங்கே வர சொல்லிடுறேன்.
சரிங்க, நீங்க பிள்ளைகள வர சொல்லுங்க. போலீஸ்காரம்மா. என்னம்மா சொல்லுங்க. அம்மா, எங்களுக்கு ஒரு முக்கியமான ஒருத்தர் மேல சந்தேகம் இருக்கு. அம்மா, இந்த கிழவி நம்ம அடி வாங்கினது பத்தாதுன்னு என் புருஷனையும் கோர்த்து விட பிளான் பண்றாமா. குடும்பத்தோட கொண்டுல வைக்கிறதுக்கு முடிவு பண்ணிட்டாளுக போலேம்மா.
யார் மேலமா உங்க டவுட்டு? யாரா இருந்தாலும் தைரியமா சொல்லுங்க. போலீஸுக்காரம்மா, அவளுக சொல்றத நம்பாதீங்க. அவளுக பல எண்ணத்தை மனசுல வச்சுட்டு எங்களை கோரத்தோட பாக்குறாளுக. ஏய், உன்கிட்ட இப்ப கேட்டாங்களா? இல்ல, அவ அடுத்து என் மருமையனத்தான் கோர்த்து விட பாக்குறா. பாவம் அவர் அப்புறாணி வீட்டுல மாட்டு சாணி அள்ளிக்கிட்டு இருக்காரு. என் வீட்டு வேலையெல்லாம் கெடுத்து விடுறதுக்கு இவ பிளான் பண்ணி குடும்பத்தோட கூண்டுல வைக்க முடிவு பண்ணிட்டா. நாங்க இதுக்கு எந்த சம்பந்தமும் இல்ல போலீஸ்காரம்மா. ஏண்டி இவ்வளவு வாங்கினாலும் உங்களுக்கு வாய் மட்டும் அடங்காதாடி? நான் தான் பேசிக்கிட்டு இருக்கேன்ல. அம்மா சொல்லுங்க பாட்டி, உங்களுக்கு யார் மேல டவுட்டா இருந்தாலும் சொல்லுங்க. உங்க சைடு யார் பிரச்சனை, உங்களுக்கு யார் மேல வருத்தம் இருக்குன்னு எங்களுக்கு எப்படி தெரியும்? நீங்க எந்த அளவுக்கு கோஆபரேட் பண்றீங்களோ அதை வச்சு தான் நாங்களும் கேஸை பார்க்க முடியும். நீங்க ஏதாவது சொல்லுங்க. இன்ஸ்பெக்டர் சார் அப்பவே உங்கள்ட்ட யார் மேலயாவது டவுட் இருக்கான்னு கேட்டார்ல, அதெல்லாம் முன்னாடியே சொல்லாம இப்போ உட்காந்து இதை சொல்லிட்டு இருக்கீங்க. டைம் உங்களுக்கு தான் வேஸ்ட் ஆயிட்டு இருக்கு. பொண்ணை காப்பாத்த வேணாமா? இல்ல மேடம், பதட்டத்துல எனக்கு எதுவும் பதக்கன்னு தோணல. இப்பத்தே எங்க வீட்டுக்காரர் எல்லாத்தையும் எடுத்து சொல்றாரு. என்னம்மா நீங்க வீட்ல உள்ள ஆட்டை காணோம் மாட்டை காணோம்னு சாதாரணமா பதில் சொல்ற மாதிரி பண்ணிட்டு இருக்கீங்க. ஒரு பொண்ணுமா, அதுவும் கல்யாண பொண்ணை கடத்திருக்காங்கன்னா எவ்வளவு பிளான் பண்ணி எப்பேற்பட்ட ஆளுங்களா சேர்ந்து கடத்திருப்பானுங்க. சாதாரணமா எடுத்தா எப்படிமா? நாளைக்கு பொண்ணுக்கு ஏதாவது பிரச்சனைனா நாங்க பொறுப்பாக முடியுமா? இல்ல மேடம், பதட்டத்துலதான் அப்படி எதுவும் தோணல. சரி சரி வாங்க பாட்டிமா, எல்லாம் வயசானவங்களா இருக்கீங்க, என்னத்த பண்றது? அதுவும் தாய் தகப்பன் இல்லாத பொண்ணு வேற, எனக்கே மனசுக்கு கஷ்டமா இருக்கு. சரி வாங்க, எப்படியாவது இந்த கேஸை முடிச்சு பொண்ணை காப்பாத்திட்டா எனக்கும் சந்தோஷம் தான். வாங்கம்மா, வந்து முதல்ல அட்ரஸ சொல்லுங்க, கிளம்பி அங்கேயாவது போய் என்ன ஏதுன்னு பார்க்கலாம். சரிங்க மேடம். யாத்தாடி, இப்பவாது நம்மள விட்டாளுகளே, அது வரைக்கும் சந்தோஷம்டா இறைவா. ஏய், அங்கேயும் டவுட்ல தான் கிளம்பி போறோம். இன்னும் யார் பேர்லயும் கன்ஃபார்ம் இல்ல. கடத்தின கும்பலுக்கும் உங்களுக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்குங்கிறது தெரிஞ்சிச்சு அப்ப இருக்குடி உங்க ரெண்டு பேருக்கும்.
பிள்ளையாரப்பா, நாங்க யாருக்கு என்ன பாவம் செஞ்சோம்? ஒரு தாயில்லா பிள்ளைக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைச்சு கொடுக்கணும்னு நினைச்சோம். அது அவ ஆசைப்பட்ட வாழ்க்கையாவே இருக்கணும்னு நாங்களும் அதுக்காக போராடினோம். அது தப்பா? ஏன் பிள்ளையாரப்பா இப்படி எங்களை சோதிச்சு பாக்குற? எங்க அத்தை கிழவி தான் அண்ணன் மகளை தான் மகளா நினைச்சு அந்த பிள்ளைக்காகவும் அந்த புள்ள வாழ்க்கைக்காகவும் நிறைய போராடிருச்சு. அது உசுர கையில புடிச்சுக்கிட்டு இருக்கிறதே அந்த புள்ளைய அது மனசுக்கு பிடிச்சவங்கிட்ட சேர்த்து வைக்கணுங்கிறதுக்காகத்தான். ஆனா கடைசி நிமிஷம் அவ கழுத்துல தாலி ஏறி நாங்க எல்லாரும் சந்தோஷமா அச்சதை போட்டு அவளை ஆரத்தி எடுத்து வீட்டுக்கு கூட்டிட்டு வர்றதுக்குள்ள இப்படி ஒரு சூழ்நிலையில தள்ளிட்டியே. ஏன் பிள்ளையாரப்பா எங்க மேல உங்களுக்கு என்ன இவ்வளவு ஒரு கோவம்? நாங்க யாருக்கு என்ன பாவம் பண்ணோம்? ஏன் என் குடும்பத்துல மட்டும் இப்படி நடக்குது? ஏன் எங்க அம்சா வாழ்க்கையில மட்டும் அடி மேல அடி? அவன் நிம்மதியாவே இருக்க கூடாதுன்னு நினைச்சிட்டியா? எங்க அம்சா எங்க இருக்கா? அவ என்ன பண்றா? எதுவுமே தெரியாம குடும்பமே தவிச்சு போய் நிக்கிறது உனக்கு தெரியலையா? உனக்கு தெரியலையா பிள்ளையாரப்பா? எங்க அம்சா எங்க இருக்கான்னு எங்களுக்கு காட்டி கொடு. எங்க அம்சா எங்க இருக்கான்னு எங்க கண்ணுக்கு காட்டு.
அவளை நாங்க காப்பாத்தி கூட்டிட்டு வரணும். அவளுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கணும். அடுத்த முகூர்த்தத்திலேயே அவளுக்கும் ஜீவாவுக்கும் கல்யாணம் நடந்து அவ வாழ்க்கைய அவ சந்தோஷமா ஆரம்பிக்கணும். அதுக்கு நீதான் அருள் புரியணும், நீதான் அருள் புரியணும்.
அன்பிலே அன்பிலே இந்த மனம் வாடுதே.
அழுகாதடி.
முடியலடி மாடனு. அவளுக்கு ஒரு நல்லது பண்ணி பார்க்கணும்னு நினைச்சதை தவிர நாங்க வேற என்னடி ஆசைப்பட்டோம்? நாங்க என்னடி ஆசைப்பட்டோம்? ஏண்டி என் குடும்பத்துக்கு இவ்வளவு பெரிய இடி? வயசான காலத்துல அந்த கிழவி படுற பாட்டை என்னால பார்க்க முடியலடி மாடனு. பதினாலு வருஷம் பூசனை விட்டு பிரிஞ்சிருந்து பல கொடுமையை அனுபவிச்சிருச்சு. இப்ப அந்த மருமகனால என்னால சந்தோஷத்தை படணும்னு எவ்வளவோ கஷ்டப்பட்டு அந்த பயலுக்கு அந்த பிள்ளைக்கும் கல்யாணத்தை பண்ணி வைக்கணும்னு ஆசைப்பட்டு இப்ப கல்யாணம் பண்ற நேரத்துல இப்படி ஒரு பிரச்சனை. முடியலடி மாடனு, முடியல. அம்சா எங்க இருக்கா? அவளை என்ன பண்ணிருக்காங்க? அவ நல்லா இருக்காளா இல்லையா? ஒண்ணுமே புரியல, ஒண்ணுமே புரியல மாடனு.
ஒண்ணு ஆயிருக்காதடி நெடுவாளி, நீ தைரியமா இரு. நம்ம கும்பிடுற தெய்வம் ஒரு நாளும் நம்மளை கைவிடாது. நம்ம முத்துமாரி அம்மா, நம்ம முத்தாலம்மா எல்லாரும் நம்மளுக்கு கூட இருந்து அம்சாவை கண்டிப்பா கண்ணுல காட்டுவாங்க. நீ அழுகாதடி, நீ அழுகிறத பார்த்தா கஷ்டமா இருக்கடி.
உயிரே என்னை மீண்டும் இணைவாயா நான் கேட்கின்றேன்.
இல்லடி, இன்னைக்கு என்னால ஆபீஸ்க்கு வர முடியாது. ஒரு இரிட்டேட்டிங் ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு ரொம்ப இரிட்டேட் ஆயிட்டு உட்காந்துருக்கேன். ஃபங்க்ஷன்ல என்னடி இரிட்டேட்டிங்? அதை பத்தி கேட்டாலே டென்ஷன் ஆகுதுடி. சரி நீ போனை வை, நாளைக்கு ஆஃபீஸ் வந்து எல்லாத்தையும் உனக்கு தெளிவா சொல்றேன். சரி ஓகே சௌமி, நீ பாவம் ரொம்ப டென்ஷனா இருக்க, நான் அப்புறம் கூப்பிடுறேன். ம் ஓகேடி. சௌமியா, இதுக்கு என்ன வேணுமா? என்ன சௌமியா, அன்னக்கிளி வீட்டுக்கு கொடுத்து விட்ட பழமெல்லாம் அப்படியே இருந்துச்சுன்னு ரோஹித் எடுத்துட்டு வந்து கொடுத்தேன். ஏப்பா கொடுக்க மறந்துட்டியே? ஆமா, அவ வச்ச வரிசைக்கு இந்த பழம் கொடுக்கறது ஒண்ணுதான் குறையா இருந்துச்சாக்கும். பேசாம தூக்கிட்டு போய் தூர போடுங்க. நான் இருக்கிற டென்ஷன்ல நீங்க வேற பழம் கொடுக்கலையோ கிளம் கொடுக்கலையான்னு. ஏன் சௌமியா என்னமோ மாதிரி பேசுற? கல்யாணத்துக்கு போயிட்டு உடனே வந்துட்ட, அன்னக்கிளி வீட்டுக்கெல்லாம் போகலையோ? அங்க கல்யாணமே நடக்கலையா, இதுல அன்னக்கிளி வீட்டுக்கு போறது தான் குறையா இருக்காக்கும். என்ன சௌமியா சொல்ற, கல்யாணம் நடக்கலையா? ஏன்பா? கல்யாணம் பொண்ணு எவனையோ இழுத்துட்டு ஓடி போயிட்டாலாம், அதனாலதான் கல்யாணம் நடக்கல. என்ன சௌமியா இப்படி பேசுற? அவன் விரும்பினவனைத்தானே கல்யாணம் கட்டிக்கிறதா சொன்னாங்க. ஆமா, இப்பெல்லாம் எது ஒண்ணுக்கு ஒண்ணு விரும்புது, அதாவது ஒண்ணு நாளை வச்சுக்கிட்டு தெரியுது. ஹம், காலம் கலிகாலமா போயிட்டு இருக்கும்போது யாரை நம்ப முடியும்? இவனை விரும்பிட்டு வேற எவனையாவது இழுத்துக்கிட்டு ஓடி இருப்பா. இதெல்லாம் இந்த காலத்துல ரொம்ப சர்வ சாதாரணமா நடக்குதே. இதுக்கு எதுக்கு இவ்வளவு ஃபீல் பண்ணிக்கிட்டு? அந்த பழத்தை தூக்கிட்டு போய் தூர வைங்க. ஏன் சௌமியா அப்படி எல்லாம் பேசுற? அம்சா அப்படிப்பட்ட புள்ள இல்லம்மா, அவ நல்ல உள்ள. தாயிலா புள்ளைக்கு ஒரு நல்லது நடக்குதேன்னு அம்புட்டு சந்தோஷமா இருந்தா இப்படி ஒரு குண்டை தூக்கி போடுறியே, அங்க என்னம்மா நடந்துச்சு?
ஆமா ஆமா, ரொம்ப நல்லவதான். அதனாலதான் கல்யாணத்துக்கு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடியே காணாம போயிட்டாளக்கும். ஐயோ என்ன சொல்ற சௌமியா, காணாம போயிட்டாளா? இப்ப ஓடி போயிட்டான்னு சொன்ன? ஐயோ அத்தை, நானே தலை வலிக்குதேன்னு உட்காந்துருக்கேன். அவ காணாம போயிட்டா என்ன, ஓடி போயிட்டா உங்களுக்கு என்ன? பேசாம உள்ள போங்க. நான் இருக்கிற டென்ஷன்ல நீங்க வேற. ஏன் சௌமியா இம்புட்டு கோவப்படுற? கேட்கத்தானே செய்றேன். ஒரு போன் அடிச்சு தாமா, அன்னக்கிளிட்ட என்ன விவரம்னு கேட்போம். இன்னொரு தடவை இந்த வீட்டுல அன்னக்கிளின்னு யாராவது பேச்சு எடுத்தீங்க அப்புறம் நான் மனுஷியா இருக்க மாட்டேன் சொல்லிட்டேன். கல்யாண மேடையில அத்தனை பேர் இருக்கையில அவ்வளவு கும்பலுக்கு நடுவுல உங்களை யார் இங்க வர சொன்னா மண்டபத்தை விட்டு வெளியில போங்கன்னு சொல்றா? உங்க பிள்ளைக்கு என்ன அந்த அளவுக்கு காசு திமிர போச்சா? வெளியில போன்னு சொன்னாளா? அப்படியெல்லாம் அன்னக்கிளி பேசுறவ இல்லையம்மா, ஏன் இப்படி சொல்ற? ஆமா ஆமா, அவ பேசாம அப்ப அவ வாய் பேசுச்சா? நான் தான் அவ என்ன அசிங்கப்படுத்திட்டான்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். நீங்க என்னமோ அவளுக்கு வரைஞ்சு கட்டிக்கிட்டு வக்காலத்துக்கு வரீங்க. முன்னாடி மாதிரி இருக்கிற அன்னக்கிளியா இருந்தா ஐயோ அம்மம்மான்னு பம்மிக்கிட்டு பேசுவா. இப்பதான் காசு திமிரும் பணத்திமிரும் வந்து ஏறி போய் கிடக்கல, அதனால அவ இதுக்கும் பேசுவா, இதுக்கு மேலையும் பேசுவா. என்னத்த அன்னக்கிளி அப்படியெல்லாம் படக்குன்னு யாரையும் பேச மாட்டா சௌமியா. அதுவும் கல்யாணக்கார வீட்டுல உன்னைய பேசியிருக்கான்னா நீ ஏதாவது வார்த்தையை விட்டுருப்ப, அதனால பேசியிருப்ப. ஓஹோ, உங்க மக என்னைய எதுவும் பேசியிருக்க மாட்டா, நான் வார்த்தையை விட்டுருப்பேனா? அப்ப எனக்கு இருக்கிற மரியாதையை விட உங்க பொண்ணு மேல இருக்கிற பாசம் தான் உங்களுக்கு பெருசா தெரியுது. நான் சொல்றத நீங்க பொய்யன்றீங்க, அப்படித்தானே? நீ சொல்றது பொய்ன்னு சொல்லலாமா, ஏதாவது வார்த்தையை விட்டுருப்பேன்னு தான் சொல்றேன்.
சௌமியா,
வாங்க, கரெக்டான நேரத்துல தான் வந்திருக்கீங்க.
என்ன ஆச்சு சௌமியா? வாசல் வரைக்கும் சத்தம் கேக்குது. அம்மா நீ ஃபங்க்ஷனுக்கு கிளம்பி போறேன்னா வீட்டுல இருக்க.
ஃபங்க்ஷனுக்கெல்லாம் போயிட்டு வந்தாச்சு. அங்க நடந்த கூத்து தான் இங்க வரைக்கும் இழுக்குது. சௌமியா சரி விடுமா, இப்ப எதுக்கு அவங்கிட்ட ஒப்பிக்கிற? ஒப்பிக்கிறேனா? என்னத்த உங்க பேச்சுவார்த்தையெல்லாம் வித்தியாசமா இருக்கு. இப்ப நான் என்னத்த ஒப்பிச்சேன்? அவர் கேட்டாரு, நான் பதில் சொன்னேன். கேக்குறவருக்கு பதில் கூட சொல்லக்கூடாதா?
இப்ப என்ன ஆச்சு? என்ன ரெண்டு பேருக்கு என்ன பிரச்சனை?
ஒண்ணும் இல்லடா ராசேந்திரா, நீ விடு. ஏன் அத்தை, இதே என் மேல ஏதாவது தப்பு இருந்து நான் ஏதாவது பேசியிருந்தேன்னா அவ அப்படி சொன்னா இப்படி சொன்னா என் மகளை அது சொல்லிட்டா இது சொல்லிட்டான்னு வரைஞ்சு கட்டிக்கிட்டு வருவீங்கல்ல. இன்னைக்கு உங்க மக மேல தப்பு இருக்கு, அவ என்ன திட்டிட்டான்னு கேட்கவும் அதை உங்க பிள்ளைகிட்ட சொல்றதுக்கு அப்படியே பூசி மொழுகுறீங்க.
இப்ப எதுக்கு ரெண்டு பேரும் கத்திக்கிட்டு இருக்கீங்க? அம்மா நீ ஏன் கல்யாணத்துக்கு போல?
என்னங்க, கல்யாணத்துக்கெல்லாம் போயிட்டு அங்க கல்யாணம் நடக்கலன்னு தான் வீட்டுக்கு வந்திருக்கேன். கல்யாண பொண்ணு அம்சா எங்கேயோ ஓடி போயிட்டாலாம், காணோம் அப்படி இப்படின்னு மண்டபத்துல ஒரே பொருளையா இருந்துச்சு. அதுக்கு என்ன ஏதுன்னு அங்கக்குள்ள நின்று கேட்டதுக்கு உங்க தங்கச்சி, அதான் உங்க பாச மலர் அன்னக்கிளி, என்ன உங்களை யார் இந்த கல்யாண மண்டபத்துக்கு வர சொன்னா? நீங்க கல்யாணம் வந்து நீங்க ஆசீர்வாதம் பண்ணலேன்னு நீங்க யாருக்கு கேட்டா? உங்க மாதிரி ஆளுங்க ஆசீர்வாதம் பண்ணனா இந்த பிள்ளைங்க எல்லாம் நல்லா இருக்காது, முதல்ல மண்டபத்தை விட்டு வெளியில போங்கன்னா அத்தனை பேர் முன்னாடி என்ன அசிங்கப்படுத்திட்டாங்க.
என்ன சௌமியா சொல்ற?
சௌமியா அம்சாவை ஏதாவது பேசியிருப்பாடா ரசேந்திரா, அதனால அன்னக்கிளி கோவத்துல சொல்லியிருப்பா. இல்லைன்னா நம்ம தங்கச்சி அந்த மாதிரி எல்லாம் பேசுறவளா சொல்லு.
அம்மா, கல்யாண பொண்ணை காணோம்னா இவ்வளவு தூரம் கிளம்பி போனவங்க நாலு பேர் நாலு விதமா ஏதாவது ஒண்ணு சொல்லதான் செய்வாங்க. அதுக்கு அன்னக்கிளி சௌமியாவை திட்டுவாளா?
ரசேந்திரா நல்லா கேளுங்க, தனிப்பட்ட முறையில ஏதாவது பேசியிருந்தா கூட பரவாயில்ல. அத்தனை பேர் நிக்கும் போது என்ன நீ வந்து ஆசீர்வாதம் பண்ணுனா இவளுங்க நல்லா இருக்க மாட்டாங்கன்னா நான் என்ன அவ்வளவு கெட்டனா பிடிச்சவளா? எவ்வளவு அசிங்கமா போச்சு தெரியுமாங்க.
நீ ஏன் சௌமியா ஃபீல் பண்ற? வர வர அன்னக்கிளிக்கு வாய் கொழுப்பு ரொம்ப ஜாஸ்தி ஆயிருச்சு. எவ்வளவு தைரியம் இருந்தா அண்ணன் பொண்டாட்டின்னு கூட பார்க்காம அடுத்தவங்க முன்னாடி இப்படி அசிங்கமா பேசுவா?
ராசேந்திரா
நீங்க சும்மா இருங்கம்மா. ஆனா உனா அன்னக்கிளிக்கு சப்போர்ட் பண்ணிட்டு வந்துடுறீங்க. சௌமியாவை இந்த மாதிரி பேசுறதுல நியாயமா? முன்னாடி மாதிரி இல்லம்மா, அன்னக்கிளி இப்ப ரொம்ப மாறிட்டா.
அதுக்கு ஒரு காரணமும் இல்லைங்க. முன்னாடி மாதிரி இருக்கிற அன்னக்கிளியா இருந்தா அண்ணே அண்ணேன்னு உருகிட்டு கிடப்பா. இப்பதான் பணக்கார அன்னக்கிளி ஆயிட்டால. ஒண்ணுக்கு ரெண்டு பால் மாடு வாங்கி புருஷன் வியாபாரம் பண்றாரு. அவ இட்லி கடை போட்டு அதுல நல்ல வருமானம் பாக்குறா. கழுத்து நிறைய நகை நட்டு கை நிறைய காசு பணம்னு வரவும் ஆளே மாறிட்டா. கூட பிறந்த பரப்பெல்லாம் கொஞ்ச நாளைக்கு தான். காசு பணம் வந்துட்டா எல்லாரும் மாறிடுவாங்க போல் இருக்கு. ஏமா அப்படி எல்லாம் பேசுற? அவ அந்த மாதிரி நினைக்கிறவளா? அப்படியே இருந்தாலும் அவ காலம்பூரா கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கணுமா? பிறந்ததுல இருந்தே கஷ்டப்பட்டு ரொம்ப கனவாடுபட்ட புள்ள. ஏதோ அவளோட உழைப்புனாலையும் மருமையனோட முயற்சியினாலையும் கொஞ்சம் முன்னேறி வந்துகிட்டு இருக்காங்க. அது பொறுக்கலையா உனக்கு? என்னத்த அப்ப அன்னக்கிளிய பார்த்து நான் பொறாமப்படுறேன்னு சொல்றீங்களா? இப்ப நீ பேசுனதை பார்க்க அப்படித்தானப்பா இருந்துச்சு. அவ என்னைக்கு அண்ணனுக்கு வேலை இல்லைன்னு மதிக்காம இருந்தா. அவ மனசுல என்னைக்குமே அண்ணன் மேல பாசமும் மரியாதையும் எப்போதும் இருக்கு. நீ அதை கெடுத்து விடுறது மாதிரி பேசாத சௌமியா.
அம்மா போதும் நிறுத்துங்க. யாருக்கு யார் மேல பாசம் இருக்கு, யாருக்கு யார் மேல மரியாதை இருக்குன்னு எல்லாத்தையும் பார்த்தாச்சு. காசு பணம் இருந்தா ஒரு பேச்சு, இல்லைன்னா ஒரு பேச்சுன்னு. அடேங்கப்பா, நல்ல மகளுக்கு சிங்சாங் அடிக்க சொன்னா நல்லா அடிப்பிய போல் இருக்கே. இருபத்தி நாலு மணி நேரமும் மக மகனு மகளையே தூக்கி தலையில வச்சு ஆடிட்டு இருக்கீங்க. ஏதோ அவ வீட்டுல உட்கார்ந்து சோறு திங்கிறது மாதிரி. நான் தானே காலமுறை உழைச்சு கொண்டுட்டு வந்து போட்டு என் கையால தானே சாப்பிட்டுக்கிட்டு இருந்தீங்க. நானும் என் பொண்டாட்டி இல்லைன்னா நீங்களும் உங்க புருஷனும் என்ன நிலைமைக்கு ஆயிருப்பீங்கன்னு தெரியும்ல.
அம்மா அண்ணா சும்மா இல்லடா.
புருஷனா? ஏன்பா நீ கல்யாணம் பண்ணி வச்சியோ புருஷன் போடுற? ஏண்டா உனக்கு அப்பான்னு சொல்ல முடியாதா? ஆமாடா, உன் சம்பாத்தியத்திலையும் உன் பொண்டாட்டி சம்பாத்தியத்திலையும் தான் சோறு திங்கிறோம். இருக்கிற காணிகர வீடு வாச அத்தனையும் கிராமத்துல கிடக்கிறத வித்துப்புட்டு உனக்காக இந்த வீட்டை கட்டிட்டு உன் பின்னாடி வந்தாரு இல்லடா. அவரு உனக்கு புருஷன் தாண்டா, புருஷன் தான். அப்பான்னு சொல்ல கூட உனக்கு வார்த்தை வரல இல்லப்பா. நாங்க அந்த அளவுக்கு கையால் ஆகாதவங்களா போயிட்டோம்ல. இனி எப்படி நீ அப்பா அம்மான்னு சொல்லுவ? புருஷன் பொண்டாட்டி பேசுடா பேசு. உன் பொண்டாட்டி பேச்ச கேட்டுக்கிட்டு இன்னும் என்னெல்லாம் பேச காத்திருக்கேன்னு தெரியலையே தெரியலையே. என் புள்ள இப்படி மாறிட்டானே, என் புள்ள இப்படி மாத்திட்டானே மாத்திட்டாளே.
ஆயிரம் உறவு உன்னை தேடி வந்த நின்னாலும் தாய் போ.
ச்சே, ஏன்டா இந்த வீட்டுக்குள்ள வரணும்னு இருக்கு. வர வர இந்த வீட்டுக்குள்ள வந்தாலே எனக்கு நிம்மதியே இல்ல.
என்னங்க என்னங்க? ஐயோ, இந்த மனுஷன் வேற இப்படி கோவப்பட்டு பேசிட்டு போறாரு. கிழவிக்கிட்ட இருந்து எப்படி இந்த வீட்டை எழுதி வாங்குறது, எப்படி பிசினஸ் ஆரம்பிக்கிறது, எல்லாமே சொதப்பிரும் போல் இருக்கே. என்னங்க என்னங்க?